வணக்கம் நண்பர்களே, வசந்தத்தை வரவேற்கக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலனை இந்த மாதங்கள்ல பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இயல்பாவே மிதுன ராசிக்காரங்க எண்ணிலடங்காத நல்ல குணங்களை கொண்டவங்கன்னு சொல்லலாம். விவேகமானவங்க, சமயம் அறிஞ்சு நடந்து கொள்ளக்கூடியவங்க, ரொம்ப அனுபவசாலியாகவும் இருப்பாங்க. மன அமைதிக்காக கோயில் தர்ம காரியங்கள் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளையும் கடவுள் கொடுத்த பாக்கியமா கருதி வாழக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். எதையுமே ரசிச்சு ருசிச்சு சுவைச்சு சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த கெட்டிக்காரங்க. அப்படியே தான் எண்ணத்தையும் சுவைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுடைய எண்ணத்தை கலவையா தொகுத்து கொண்டு போறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலும் அழகா கவர்ச்சியா தான் இருப்பாங்க. வாயு ராசியை சேர்ந்தவங்க தான் இவங்க. புதனுக்கு சொந்த வீடு இதுங்கிறதால மிருகசீரிஷத்தோட மூன்று நான்கு பாதம், திருவாதிரை நான்கு பாதம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்கள். எப்போதும் சிந்தனை செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய இவங்க எல்லா விஷயங்களும் நம்பிக்கைக்குரியவங்களாகவும் தெய்வ பக்தி கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல இன்றைய சூழல்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்கள் இயல்பாவே மற்றவங்களை கட்டாயப்படுத்தி எந்த ஒரு காரியத்தையுமே செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க எதையுமே ஆராய்ச்சி செய்யறதுல கெட்டிக்காரங்களா இருக்கிறதால எப்போதுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். இந்த மாசம் எந்த இடத்துல பேசுற போதையும் நீங்க கவனமா பேசிட்டா நல்லது. வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. விருப்பத்துக்கு மாறா காரியங்கள் நடக்கலாங்கிறதால மனம் தளராம இருங்க, எல்லாமே நன்மையா முடியும். அதே மாதிரி மனசுல அப்பப்ப வீண் ஆசைகள்லாம் தோன்றலாம். அதை எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தா பார்ட்னர்களை அனுசரிச்சு போறது வியாபார வளர்ச்சிக்கு உங்களுக்கு உதவக்கூடிய வகையில இருக்கும். தொழில் தொடர்பான அலைச்சல்ங்கிறது கொஞ்சம் ஏற்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள், அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் இவங்க கிட்ட எல்லாமே அனுசரிச்சு போக பாருங்க. குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர்களோட தலையீட்டை நீங்க உள்ள நுழைக்கிறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி மத்தவங்க விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது மனசுக்கு அமைதியை கொண்டு வந்து தரும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட அன்பா பேசுறது உங்களுக்கு நன்மை தரும். பெண்களா இருக்கிறவங்க எந்த நிலையிலுமே மனம் தளராம காரியங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். வாக்குறுதிகளை மட்டும் இந்த மாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையில இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு சிக்கலான கட்டங்களை சந்திக்கலாம். ஆனா முடிவுல எதிர்பார்த்தபடி சாதகமான பலன் தான் கிடைக்கும். கூடுதலா லாபம் கிடைக்கணும்னா அதிகமா உழைப்ப போடுங்க.
அரசியல் துறையில இருக்கிறவங்க தொண்டர்களோட ஆதரவுங்கிறது கிடைக்கும். கட்சியில ஒரு நிம்மதியான நிலைமை உண்டாகும். உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மாணவ மணிகளா இருக்கிறவங்க யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காம இருக்கிறது நல்லது. கல்வியில கூடுதல் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச மேற்படிப்பு உங்களால தொடர முடியும். அதே மாதிரி நட்சத்திர பலனா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த போட்டி நீங்கும். கடன் விவகாரங்கள் கூட கட்டுக்குள்ளதான் இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர் போது அனுப்புறப்ப கவனமா இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மறைமுக பிரச்சனை தீரக்கூடிய வகையில இந்த மாசத்துல இருக்குது. தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாம கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் குடும்பத்துல இருக்கிறவங்க நீங்க சொல்றதை ஏற்காம உங்களுடைய விருப்பப்படி எதையுமே செய்யாம இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இந்த மாசத்துல அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். பெண்கள் அடுத்தவங்க சொல்ற கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாம அதுல இருக்கிற நல்லது கெட்டதை யோசிச்சு செயல்பட பாருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் பண விவகாரங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க எதையுமே நல்லா யோசிச்சு பின்னாடி செய்யறது தான் நல்லது. நிதானமா ஆழ்ந்த கவனத்தோட பாடங்களை படிக்கிறது நல்லது. பண கஷ்டம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது. விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் தடை நீங்கி சாதகமான பலன்கிறது இந்த மாதங்களை பெறுவீங்க. மேலும் நட்சத்திர வாரியா ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் முழுவதும் எந்த மாதிரி பலனை பார்க்க போறீங்கன்னு பார்த்தா, மிருகசீரிச மூன்று நான்கு பாதம், புதன் செவ்வாய் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு முயற்சிங்கிறது இந்த மாசத்துல வெற்றி ஆகும். பிறக்கிற இந்த வைகாசி மாசம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மாதமா தான் அமையும். விரயஸ்தானத்துல குரு சஞ்சாரம் இருக்கிறதால அவரோட பார்வை உங்களுக்கு யோகத்தை தான் தராங்க. உடல்நிலையில ஒரு முன்னேற்றம், உறவு விஷயங்கள்ல ஒரு ஆதாயம், வியாபாரம் தொழில வளர்ச்சி, போட்டியாளர்களுடைய விலகக்கூடிய நிலை, செல்வாக்கு, புகழ் இது எல்லாமே மீண்டும் கிடைக்கும். இது வரைக்குமே தடைப்பட்ட முயற்சி கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் பல வழிகளில் வரும். அதை சேமிக்கிற பழக்கத்தை ஊக்கப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. பணம் கையில இருக்குதுன்னு அனாவசிய செலவு பண்ணாம இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. பணியாளர்களா இருக்கிறவங்க, சின்ன சிறு தொழில் செய்யறவங்க இவங்களுடைய நிலைமை எல்லாமே இந்த மாசத்துல உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் கூட நிறைவேறும். தெய்வ அருளுங்கிறது உண்டாகும். உடல்ல பாதிப்பு இருந்தா அது விலகும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் விலகி நிம்மதியான நிலைமை தான் உண்டாகும். சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும், பிள்ளைகளோட மேற்கல்வி முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னு சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து சேரும். சிலருக்கு புதிய வீட்டில் குடியேறுவீங்க. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவ மணிகளா இருக்கிறவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்க பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா நன்மைங்கிறது ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு புதன் இவங்களோட கூட்டணியில பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது எப்போதுமே இருக்கும். அதாவது ராகு புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்சதை அடையக்கூடிய யோகம் இயல்பாவே அமைஞ்சுக்கிறது அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு இந்த கவலையெல்லாம் வேணாம். முன்னேற்ற பாதையில நடைபோடுறவங்களுக்கு எப்போதுமே உழைப்பு மட்டும் இருந்துட்டா போதும். விடா முயற்சிங்கிறது இருந்துட்டா உங்க வாழ்வு எப்போதுமே பிரகாசமா இருக்கும். சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால தொழில் வியாபாரத்துல லாபத்தை தான் இந்த மாதங்களை தர இருக்கிறாங்க. துணிச்சல் தைரியம் கூடவே அதிகரிக்கும். எதிரிகளிடம் இருந்து பாதுகாப்பான விஷயங்கள்ல வழக்க மாதிரியான விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. மாதத்தோட பின்பகுதியில லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பும் பணம் பல வழியிலும் வரும். விருப்பங்கள் கூட உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இது வரைக்குமே பல நெருக்கடிகளை சந்திச்சு வந்த நீங்க அதுல இருந்து விலக போறீங்க. வெளிநாடு போறதுக்கு நீங்க முயற்சி மேற்கொண்டிருந்தா அந்த முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. சில பேர்த்துக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கு இந்த மாசத்துல தாராளமா தொடங்கலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு ஆதாயமான மாதமா தான் இருக்குது. தைரியமோட செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. அனைத்திலுமே லாபமான நிலைமைன்னு சொல்லலாம். குடும்பத்துல இருந்துட்டு அந்த பிரச்சனை விலகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். சிலருக்கு புதுசா வேலை அமையும். சுயதொழில் செய்யறவங்களா இருந்தா லாபம் ஏற்படும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் உண்டாகும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் மாணவர்களோட மேற்கல்வி முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க பாலாம்பிகையை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு புதன் குருவோட அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு சாதுரியம் சாணக்கியத்தனங்கிறது பிறவி சொத்து. உங்களுடைய அறிவாற்றலாவே எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் உங்களால தீர்க்க முடியும். அதனால உங்களுக்கு எதை பத்தியும் கவலை வேணாம். குறிக்கோளை அடையக்கூடியவங்களா இருக்கக்கூடிய நீங்க இந்த வைகாசி மாதங்கள்ல பல ஆதாயத்தை தான் பெறறீங்க. உங்களுடைய மூன்றாவது சூரியன் விரயஸ்தானத்துல குருவோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதால செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் அது ஆதாயம் தரக்கூடியதா தான் இருக்குது. புதுசா சொத்து, வாகனம், நகை வாங்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயசுல இருக்கிற பெண்களுக்கு வரன் அமையும், செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடி விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலம்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க எண்ணம் பூர்த்தி ஆகும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். மாசம் முழுதுமே சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால புதுசா தொழில் முயற்சி செஞ்சுட்டு இருந்தா வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்ல இது இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகுவாங்க. பெண்கள் வாழ்க்கை துணையோட இணக்கமான சூழ்நிலையில தான் இருப்பீங்க. குடும்பத்துல செல்வாக்குங்கிறது அதிகரிக்கும். பணியில இருந்துட்டு இந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு புதுசா பொறுப்பு, விரும்பின இடமாற்றம் ஏற்படும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விரும்பின இடமாற்றம் ஏற்படும். திறமையா செயல்பட்டு லாபம் அடைவீங்க. பணியாளர்களோட நிலைமை உயரக்கூடிய வாய்ப்பும் மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. மீனாட்சி அம்மனை தொடர்ந்து நீங்க வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்வு வளமா மாறும்.
உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த வைகாசி மாதம் மாதவ மாதம்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி மாதங்களில் பல விசேஷ நிகழ்ச்சிகள் நடக்க இருக்குது. அந்த கோவில் விழாக்களில் நீங்கள் கலந்து கொள்றதாலையும் உங்கள் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். அது எந்த மாதிரியான விழாக்கள்னா மோகினி ஏகாதசி, நரசிம்மர் ஜெயந்தி, வைகாசி விசாகம் இந்த மாதிரியான விழாக்கள்லாம் கலந்து கொள்ளுங்க. ஆறுமுக பெருமானோட அவதார தினம்தான் இந்த வைகாசி விசாகம். அசுரர்களை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த சுடர் உருவாக்கிய தெய்வம் தான் ஸ்ரீ ஆறுமுக பெருமான். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமியுடன் கூடிய முருகப்பெருமான் அவதாரம் செஞ்ச இந்த தினத்துல முருகப்பெருமானை வழிபட்டா வாழ்வுல எல்லா நலன்களும் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட விரதம் இருந்து வழிபட்டா புத்திர செல்வம் உண்டாகுங்கிறது நம்பிக்கை. இந்த தினம் முருகனோட அறுபடை வீடுகளில் கோலாகலமாக கொண்டாடப்படும். முருகனுக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கும் வைகாசி விசாகம் விசேஷமான நாள் தான். இன்னைக்கு சிவன் கோவில்களை விசேஷ அபிஷேகங்களும் ஆராதனையும் நடைபெறும். இந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க, உங்க வாழ்வுல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.